ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையில் கீழ் செயல்படும் தொழில் வணிகத்துறைக்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பல்வேறு பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 50 பேருக்கு தலைமைச் செயலகத்தில் பணி நியமன கடிதங்களை வழங்கிய நிகழ்வில் இன்று பங்கேற்றோம். அரசு பணி வாய்ப்பை பெற்ற அவர்களின் பணி சிறக்க என் அன்பும் வாழ்த்தும். நம் ட்ரிபிள்கேணி தொகுதி நாகப்பன் தெரு கொய்யாத்தோப்பு பகுதியில் உள்ள சென்னை தொடக்கப் பள்ளிக்காக சிங்கார சென்னை 2.0 திட்டத்தின் கீழ் ரூபாய் 1.35 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய பள்ளி கட்டடம் வகுப்பறைகளை இன்று திறந்து வைத்தோம். மாணவ மாணவியருக்கு புத்தகப்பை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி மகிழ்ந்தோம். நவீன வகுப்பறைகளை கொண்ட இந்த புதிய பள்ளி கட்டடத்தில் பயிலும் மாணவர்கள் கல்வியில் சிறக்க வாழ்த்தினோம். கழகத் தலைவர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் தலைமை கழகத்தின் ஒப்புதலுடன் கழக இளைஞர் அணி நிர்வாகிகளுக்கு சமூக வலைதள பயிற்சி அளிக்கும், அவர்களின் சமூக வலைத்தளம் சார்ந்த பணிகளை ஒருங்கிணைக்கவும், கழக மாவட்டத்துக்கு ஒருவர் என சமூக வலைத்தள துணை அமைப்பாளர் பொறுப்புகளுக்கு விண்ணப்பித்திருந்தவர்களை நேர்காணல் செய்து வருகின்றோம். கடலூர் கிழக்கு, கடலூர் மேற்கு, கள்ளக்குறிச்சி வடக்கு, கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் பொறுப்புக்கு விண்ணப்பித்திருந்தவர்களை மாநில துணை செயலாளர் சகோதரர் டிஎம்கே அப்துல் மாலிக் முன்னிலையில் என்று நேர்காணல் செய்து அவர்களை சமூக வலைத்தள பக்கங்களை பார்வையிட்டு அவர்கள் இதுவரை மாற்றியுள்ள கழக பணிகள் குறித்து கேட்டறிந்ததுடன் பணி சிறக்க வாழ்த்தினோம். ஓகே மக்களே, நன்றி மக்களே.